Hi friends, இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா மோர் குழம்பு தாங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான மோர் குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து போய் அந்த சமையல்கட்டில் நின்று சமைக்கிறதுக்கே நமக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில், ரொம்ப முடியாத நேரத்தில், சீக்கிரம் வந்து இல்லை காலையில் வந்து ஒரு ஹெவி ஃபுட்டு சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மதியானம் போல் ஒரு சிம்பிளான மோர் குழம்பு செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து தயிர் ரெண்டு ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. ஆனால் அது கூடவே கொஞ்சம் வந்து மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து அதை நல்லா பீட் பண்ணி ஒரு இது எடுத்து வச்சுருங்க. அண்ட் வாணலை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இதுக்கு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்குங்க. ஸோ சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து இதில் நம்ம போட போகிறது இந்த காஞ்ச மிளகாய் மட்டும்தாங்க தாளிப்புக்கு போடுறது. ஸோ ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. அது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த அடித்து வச்சுருக்க தயிர் எடுத்து ஊற்றிடுங்க. ரெண்டு மூணு நிமிஷம் டிஷ் தாங்க. அதனால் வந்து கிட்டவே இருந்து இதை நீங்கள் வந்து பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஸோ இதை ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் இது வந்து கொதிக்கக்கூடாதுங்க. இது வந்து கொதிச்சா அப்படின்னா நமக்கு வந்து தயிர் வந்து திரிஞ்சிரும். அதனால் கொதி வர்றதுக்கு முன்னாடி அந்த நுரை வரும் இல்லைங்களா, அப்போவே நீங்கள் வந்து இந்த தயிரை வந்து இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி வச்சுட்டு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட த்ரீ மினிட்ஸ் மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக என் சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங் my video.